தோல்வி இலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா உரிமயம் இழந்தோம் உடமயம் இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்ந்த கனவை மறக்கலாமா தோல்வி நினையன நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமையன நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா விடியலுக்கில்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம் உரிமையை இழந்தோம் உடமயம் இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்ந்த கனவை மறக்கலாமா தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமையன நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா இல்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உண் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம் யுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாமா இரத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும் கொள்கை சாகலாமா உரிமயம் ஏழந்தோம் உடமயம் ஏழுந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல்வி நினையனு நினைத்தான் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா விடியலுக்கில்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்து கண்ணில் இன்னும் ஏன் ஈரம் யுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை வாரலாமா இரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும் கொள்கை சாகலாமா உரிமையம் இழந்தோம் உடமயம் இழந்தோம் உணர்வை இலக்கணாமா